இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குமான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுவும் யூகேல இப்படியெல்லாம் நடக்குமான்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான கதை. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி இந்த உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால், ஒரு 10 நாளைக்கு முன்னுக்கு போனோம்னு சொன்னால் கெபாத்து என்று சொல்லப்படுற ஒரு ஆள் கதையை வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் கெபாத்து. இவர் வந்து சிறையில் அடைச்சி வைக்கப்பட்டிருந்தவர், எதியோப்பியா நாட்டைச் சேர்ந்தவர், யூகேக்கு வந்தவர் அகதி தஞ்சம் கேட்டு. ஆனால் இங்கே விட்ட ஒரு சில பிள்ளைகளால் வந்து ஜெயிலில் அடைச்சி வைக்கப்பட்டிருந்தவர். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் தவறுதலான முறையில் வந்து இவர் விடுவிக்கப்பட்டுட்டார். இவர் வெளியில வந்துட்டார். அப்போ ஒருத்தருக்குமே தெரியாது இவர் தவறுதலான முறையில் வந்து விடுவிக்கப்பட்டுட்டார் என்று சொல்லி. ஏன் அவருக்கே தெரியாது தன்னை ஏன் பிடிச்சி வெளியில விட்டவங்கன்னு சொல்லி. அப்போ சிறையால் வெளியில வந்து எங்கே போகிறேன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு போட்டு கடைசியாக ட்ரெயின் எடுத்து ஏறி லண்டனுக்கு வந்த பிறகு எங்கே போகிறேன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கடைசியாக ஃபின்ஸ்பரி பார்க்குன்னு சொல்லி லண்டனினுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பார்க் உண்டு, ஒரு பூங்கா உண்டு. அதில் போய் நடந்து திரியும் போது போலீஸ் கண்டுட்டுது. போலீஸ் பின்னால் ஓடி போய் தட்டி சொல்லியிருக்கு, ஐயா நில்லுங்க, உங்களை நாடே வலை வீசி தேடுது, அது தெரியுமா உங்களுக்கு, வாங்க போவோம்னு சொல்லி கூட்டிக் கொண்டு வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி ஆளை கூட்டிக் கொண்டு வந்ததும் இல்லாமல் உடனடியாக அவரை வந்து டிபோர்ட் பண்ணி அவற்றை சொந்த நாடாகிய எதியோப்பியாக்கும் அனுப்பி முடிச்சாச்சு. அந்த சாப்டர் வந்து அந்த கதை வந்து அப்படியே முடிஞ்சுது. அந்த கதையை நான் ஏற்கனவே தனியொரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சரி, அது அப்படியே இருக்க, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, நேற்று முன்தினம் புதன்கிழமை பாராளுமன்றம் கூடுது. பாராளுமன்றத்தில் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் விசேஷம் இருக்கும். என்னென்னு சொன்னால் PMQ என்று சொல்றது பிரைம் மினிஸ்டர் கொஸ்டின்ஸ் என்று சொல்லி அன்னைக்கு வந்து பிரதமரை பார்த்து எதிர்கட்சிகள் எல்லாரும் கேள்வி கேட்பினோம், அல்லது ஆளுங்கட்சியை பார்த்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறது, மாற்றி மாற்றி சண்டை பிடிப்பினோம் என்று வைங்கவன். அப்படிப்பட்ட ஒரு நாள். அப்போ இந்த புதன்கிழமை நேற்று முன்தினம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தானே வந்து பதில் சொல்லணும். ஆனால் அவர் வந்து நாட்டில் இல்லை. அவர் எங்க பிரேசிலுக்கு போயிட்டார். அங்கே ஒரு உச்சி மாநாட்டுக்கு இளவரசர் வில்லியம்ஸையும் கூட்டிக் கொண்டு அவர் அங்கே போயிட்டார். அப்போ இங்கே வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் இல்லை. அப்போ அவருக்கு பதிலாக அன்னைக்கு பாராளுமன்றத்தில் வந்து பதில் சொல்ல வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவினுடைய பிரதி பிரதமர் டேவிட் லெமி. அப்போ புதன்கிழமை காலமை வந்து பாராளுமன்றம் ஆரம்பித்து வாக்குவாதங்கள், கேள்விகள், பதில்கள் என்று சொல்லி போய்கொண்டே இருக்குது. இப்படியே போய்கொண்டிருக்கக்குள்ள ஒரு 11:30 மணி போல எதிர்கட்சி வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி தானே, எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான உறுப்பினர் கேட்கிறார், டேவிட் லமியை பார்த்து கேட்கிறார், அது சரி, சிறையில இருந்து வேறு யாராவது தவறுதலான முறையில் விடுவிக்கப்பட்டார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். அதுக்கு வந்து பிரதி பிரதமர் டேவிட் லாமி வந்து பதில் சொல்லல. இப்போ வந்து கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து இன்னும் டவுட் கூடுது. அவையில் திரும்பவும் கேட்கினம் டேவிட் லமியை பார்த்து, வேற யாரையாவது தவறுதலான முறையில சிறையில இருந்து வெளியில விட்டீங்களா என்று சொல்லி கேட்க, டேவிட் லாமி வந்து ரெண்டாம் தரம் பதில் சொல்லல. அப்ப கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து கடுப்பாயிட்டு திரும்பவும் கேட்கினோம், இங்க பாருங்க, நீங்க ஏற்கனவே வந்து கெபாத்துன்னு சொல்லி ஒரு ஆளை பிடிச்சி வெளியில விட்டுனீங்க தானே, இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க தானே, பிறகு பிடிச்சு கொண்டே டிபோர்ட் பண்ணி கொண்டே எதியோப்பியாலே விட்டுட்டீங்க தானே, அது ஓகே. அதுக்கு பிறகு வேற யாரையாவது பிடிச்சி வெளியில விட்டீங்களா, தவறுதலான முறையில வெளியில விட்டீங்களான்னு கேட்க அப்பவும் டேவிட் லாமி வந்து பதில் சொல்லல. இந்த ஜோக்கை வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இது அந்த வாழைப்பழ காமெடி மாதிரி தான், கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி மாதிரி தான். திரும்ப திரும்ப கேட்டும் 5 தரம் கேட்டும் பதில் சொல்லல. அப்போ கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து பயங்கர கடுப்பாயிட்டு கடைசியா வந்து அவர்களே வந்து பாராளுமன்றத்தில் சொன்னார்கள், இந்த மாதிரி லண்டன்ல இருக்கிற ஒரு முக்கியமான சிறைச்சாலையாகிய வொன்ஸ்வர்த் சிறைச்சாலையில இருந்து ஒரு கைதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அது வந்து டேவிட் லாமி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எனவே தெரிஞ்சு கொண்டு பாராளுமன்றத்தில் வந்து சொல்லாமல் எங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது, நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது பிரதி பிரதமருடைய கடமை. இப்படி ஒரு சம்பவம் நடந்தா ஆனால் சொல்லாம மறைக்கிறார் மறைக்கிறார் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி விடவே இல்லை. திரும்ப திரும்ப ஆக்யூ பண்ணி ஆக்யூ பண்ணி பெரிய பிரச்சனை ஆயிட்டு புதன்கிழமை வந்து பாராளுமன்றம் சும்மா அந்த அல்லோல கல்லோலப்படுறன்னு சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி பயங்கரமா அல்லோல கல்லோலப்பட அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மணித்தியாலம் கழிச்சு டேவிட் லாமி வந்து ஒரு அறிக்கை விடுறார். இந்த மாதிரி லண்டன்ல இருக்கிற வொன்ஸ்வர்த்ல இருக்கிற சிறைச்சாலையிலிருந்து ஒரு சிறை கைதி தப்பி போனது உண்மைதான். 24 வயதுடைய அல்ஜீரியா நாட்டவராகிய அவருடைய பேர் வந்து பிராஹிம் கத்தூர் ஷெரீஃப். பிராஹிம் கத்தூர் ஷெரீஃப் அவர் வந்து தவறுதலான முறையில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதனால வந்து நாங்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறோம். இப்பொழுது மேன் ஹண்ட் என்று சொல்லுவோம், அந்த தீவிர தேடுதல் வேட்டை, மனித வேட்டை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு என்று சொல்லி கடைசியில வேற வழி இல்லாமல் டேவிட் லாமி வந்து பாராளுமன்றத்தில் சொல்ல வேண்டியா போயிட்டுது. எனவே ஒரு நாட்டினுடைய பிரதி பிரதமர் அவருக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருந்தும் கூட, முதல்ல சொல்லிப்பட்ட எனக்கு தகவல் தெரியான்னு சொல்லி, ஆனா பிறகு கண்டுபிடிச்சாச்சு அவருக்கு தெரியும் என்று சொல்லி. இந்த கைதி வந்து எப்ப விடுவிக்கப்பட்டவர் என்று சொன்னா 29ஆம் தேதி அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி விடுவிக்கப்பட்டவர். ஆனா சிறைச்சாலை அதிகாரிகள் 6 நாளா அவர்களுக்கே தெரியாது ஜெயிலுக்குள்ள என்ன நடக்குன்னு சொல்லி அவைக்கே தெரியாது போல இருக்கு. 6 நாள் கழிச்சு செவ்வாய்க்கிழமை பகல் 1 மணிக்கு தான் போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னது, இந்த மாதிரி எங்கட ஜெயிலில் இருந்து ஒரு ஆள் ஓடிட்டாரு, கண்டுபிடிச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ போலீஸுக்கு தகவல் கிடைச்சோன்னே போலீஸ் எப்படியும் அரசாங்கத்துக்கு சொல்லும் தானே, பிரதி பிரதமருக்கு சொல்லும் தானே. அப்ப பிரதி பிரதமர் டேவிட் லாமிக்கு வந்து எப்ப தகவல் சொல்லப்பட்டேன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை இரவு சாமத்துல சொல்லிக்கணும் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நாங்கள் தேடி கொண்டிருக்கிறோம், தப்பி ஓடிட்டாருன்னு சொல்லி. அப்போ சாமத்தில் ஃபோன் பண்ணி சொல்லிக்குள்ள நான் நினைக்கிறேன் நல்ல வடிவாக இழுத்து போத்தோன்னு நித்திர கொண்டாலோ தெரியாது, சும்மா எங்களுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் ஜெயிலில் இருந்து ஒரு தடவை விட்டு கொண்டே இருக்கிறீங்க, என்ன நித்திர கொள்ள விடுங்கடா பாண்டி போட்டு இழுத்து போத்தோன்னு படுத்திருப்பாரு போல எனக்கு. அப்புறம் விடிய மறந்துட்டாரோ தெரியல, என்ன நடந்ததோ தெரியல. பாராளுமன்றத்தில் கேட்கும்போது பதில் சொல்லவே இல்லை. கடைசியாக வந்து அறிக்கை விட்டு ஒப்புக்கொண்டுட்டார், ஓகே எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி. இப்போ பிரதமர் கியர் ஸ்டார்மர் வந்து அங்கே போயிருக்கார் தானே பிரேசிலுக்கு, வந்தோன்னே ஆளுக்கு நல்ல கிளி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில நேற்று முன்தினம் புதன்கிழமை திரும்பவும் பரபரப்பு, எல்லா ஊடகங்களையும் செய்தி, தொலைக்காட்சிகள் எல்லாம் ஒரே பிரேக்கிங் நியூஸ். இன்னும் ஒரு ஆள் வந்து ஒன்ஸ்வர்த்ல இருந்து ஓடிட்டாராம் போயிட்டாராம்.
என்று சொல்லி, தவறுதலாக விடுபட்டுட்டாராம் என்று சொல்லி இப்படிய செய்தி வந்து போலீஸ் ஒரு பக்கம் அறம்புறமா தேடிக்கொண்டே இருக்குது. இப்ராஹிம் கத்தூர் ஷெரீப் எங்க எங்க என்று சொல்லி அவருடைய படத்தையும் ரிலீஸ் பண்ணி, இப்போ நீங்க பார்க்குற இவர் தான் அவர், அவருடைய படத்தையும் ரிலீஸ் பண்ணி தேடிக்கொண்டிருக்கும் போது பின்னேரம் போல இன்னும் ஒரு செய்தி ஒன்று வருது. இன்னும் ஒரு நபரும் வந்து விடுவிக்கப்பட்டுட்டார் என்று சொல்லி, அதாவது லண்டன் வொன்ஸ்வர்த் HMP சிறைச்சாலையிலிருந்து இன்னும் ஒரு நபரும் வந்து தவறுதலாக விடுவிக்கப்பட்டுட்டார் என்று சொல்லி. இதுதான் சொல்றது அந்த மரத்தால விழுந்தவனை வந்து மாடேறி மிதிச்சேன்னு சொல்லி. ஏற்கனவே அரசாங்கத்துக்கு கட்டும் பிரச்சனை, சரியான ப்ரெஷர் ஒரு ஆளை விட்டதுக்கு, அதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு ஆளும் விடுவிக்கப்பட்டுட்டார் என்று சொன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ உடனடியாக வந்து அரசாங்கம் அலர்ட் ஆகி போலீஸ் எல்லாத்தையும் வந்து களத்தில் இறக்கி நிறைய போலீஸ் குழுக்கள் வந்து தீவிரமாக களத்தில் இறங்கி தேடுதல் வேட்டையில் இறங்க, இங்கால வந்து அரசாங்கத்தை போட்டு எதிர்க்கட்சிகள் போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு, ஊடகங்களும் போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு, கேள்வி மேல கேள்வி கேட்டு பெரிய பிரச்சனை ஆயிட்டு. உடனடியாக அரசாங்கம் வந்து நேற்று வியாழக்கிழமை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் என்று இருப்பினம் தானே, இப்போ இலங்கையில் இருக்கிற மாதிரி இங்கேயும் இருப்பினம் தானே சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் என்று சொல்லி எல்லா சிறைச்சாலை ஆணையாளர் நாயகங்களையும் கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தி என்ன ஜெயில்களை வந்து ஒழுங்கா நடத்துறீங்களா இல்லையா, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லி பெரிய பிரச்சனை இஞ்சால போய் கொண்டிருக்கும் போது இந்த ரெண்டாவதாக தவறுதலாக விடுவிக்கப்பட்டவர் தானே, அவருடைய பேர் வந்து வில்லியம் ஸ்மித். அவருக்கு வந்து 35 வயசு. அப்ப அவருக்கு விளங்கிட்டு தவறுதலாக தான் தன்னை விட்டுக்கிறாங்கன்னு சொல்லி அப்ப நேற்று வியாழக்கிழமை காலமை போல அவர் அந்த சிறைச்சாலைக்கு போய் ஒன்ஸ்வர்த்தில் இருக்கிற HMP சிறைச்சாலைக்கு போயிட்டு ஒரு வாகனத்தில் போனவர் வாகனத்தை விட்டுட்டு இறங்கி போயிட்டு தானே போயிட்டு சரணடைஞ்சவர். அப்போ என்ன செய்யறாருன்னு சொன்னால் இறங்கி வெளியால வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே போறார். போயக்குள்ள வந்து இப்போ திடீர்னு ஜெயிலுக்குள்ளே பூந்தா யாரும் சந்தேகம் இருந்தானே. அப்போ அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி கேட்கிறாரு, இங்கே போறேன் என்று சொல்லி, இந்த மாதிரி என்னை பிடிச்சி தவறுதலாக வெளியில விட்டுட்டீங்கள், இப்போ நான் திரும்பி உள்ளுக்க போகணும், எப்படி போறேன்னு சொல்லி. அதுக்கு அவர் கையை காட்டி வர்றாரு. அந்த அதில் ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அங்கே போய் காய்ச்சி போட்டு உள்ளுக்க போகணும்னு சொல்லி போட்டு அவர் சொல்லி போட்டு அவர் தண்டவாட்டில் போறார். இந்த காட்சி எல்லாமே வந்து அந்த வீடியோவில் இருக்குது. ஏன்னு சொன்னால் அது வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணப்பட்டது அந்த வீடியோ. அதுக்கு பிறகு என்ன நினைச்சார், ஐயா உள்ளுக்குள்ளே போனவர் வில்லியம் ஸ்மித் திருப்பி வெளியில வந்து சரி அக்கா போகிறதான் போகிறோம், கடைசி அக்கா ஸ்மோக் பண்ணி போட்டு போவோம்னு சொல்லி வெளியில வந்து எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கத்தக்கா ஸ்மோக் பண்ணி போட்டு திருப்பி போய் தானே சரணடைஞ்சவர். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவருக்கு வந்து அன்றைக்குத்தான் சிறை தண்டனையினுடைய முதல் நாள், சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அன்றைக்கு காலமாக தான் ஜெயிலுக்குள்ள கூட்டிக் கொண்டு வந்தது. அப்போ அன்றைக்கு இரவு ஜெயிலில் எப்படி இருக்குமெண்டே அவருக்கு தெரியாது. எனவே 2 பேர் தவறுதலாக விடுவிக்கப்பட்டுட்டார்கள். அதில் ஒரு ஆள் வந்து வில்லியம் ஸ்மித், அவர் வந்து நேற்று தானே போய் சரணடைஞ்சிட்டார். அந்த சாப்டர் க்ளோஸ். இப்போ வந்து தொடர்ந்தும் இப்ராஹிம் கத்தூர் ஷெரீப் வந்து தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். 24 வயதுடைய அல்ஜீரிய நாட்டவர். அவரை வந்து எப்படியாவது தேடி கண்டுபிடிக்காட்டி இங்கே அரசாங்கத்தில் வந்து ஒருத்தருக்குமே நிம்மதி இல்லைன்னு சொல்லி தீவிர தேடுதல். நேற்று பின்னேரத்திலேருந்து இன்றைக்கு காலம் வரைக்கும் பயங்கர தேடுதல். இப்படி இருக்கும்போது இன்றைக்கு காலமே 11 மணி 23 நிமிஷத்துக்கு போலீஸுக்கு வந்து ஒரு கால் ஒன்று வருது. இந்த மாதிரி நான் ஒரு ஆளை கண்ட, நான் அவரை பார்த்தா சரியா இப்ராஹிம் கதூர் ஷெரீப் மாதிரியே கிடக்குது, நீங்கள் வந்தோக்க என்னென்னு பாருங்கன்னு சொல்லி ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். எத்தனை மணிக்கு? 11 மணி 23 நிமிஷத்துக்கு. சரியா 11:30 மணிக்கு 7 நிமிஷத்துல வந்து போலீஸ் அந்த குறிப்பிட்ட பகுதியை சுற்றி வளைச்சு அந்த குறிப்பிட்ட ஆளை வந்து போய் கிட்ட போய் கைது செய்ய போனா அவரே தான், அவரே தான், வேற யாருமே இல்லை, இப்ராஹிம் கதூர் ஷெரீப் தான்.
எனவே உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டுட்டார். கைது செய்யப்படக்குள்ள அவர் வந்து கத்திக்கார், இது என்னுடைய தவறு இல்லை, it's not my fault என்று சொல்லி கத்து கத்துன்னு கத்திக்கார். அப்படி இருந்த போதும் கூட போலீஸ் வந்து மடக்கி பிடிச்சு ஆளை கைது செய்தது. கைது செய்யக்குள்ள போலீஸ் வேனை வந்து உதஞ்சதாக சொல்லப்படுது. எனவே தவறுதலான முறையில் விடுவிக்கப்பட்ட கெபாத்து, பிறகு வில்லியம் ஸ்மித், பிறகு பிராஹிம், இந்த மூன்று பேருமே வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டுட்டார்கள். இவர் கைது செய்யப்பட்டதில் இன்னும் ஒரு சில சுவாரஸ்யமான செய்திகள் இருக்குது. அதுதான் மிக மிக முக்கியமானது. என்னன்னு சொன்னா கைது செய்யப்பட்ட இடம். இப்ப கெபாத்து எங்க கைது செய்யப்பட்டவர்? வடக்கு லண்டன்ல இருக்கக்கூடிய ஃபின்ஸ்பரி பார்க் இருக்கு தானே, அந்த பார்க்கில் நடந்து போய்க்கலானே கைது செய்யப்பட்டவர். அதே இடத்துல இருந்து ஒரு 3 நிமிஷம் நடந்து போற தூரத்துல வந்துதான் இவர் கைது செய்யப்பட்டவர். எனவே அந்த சேம் ஏரியாக்கு அங்க வந்து இவர் போயிருக்கிறார். ஏன் அங்க போனவர்? ஏற்கனவே அங்க வச்சுதான் கெபாத்து கைது செய்யப்பட்டவர். எனவே இவரும் அங்க போயிருக்கிறார். நான் நினைக்கிறேன் ராசியா நடம் போறதுக்கு பின் அங்க போயிருக்கார். லண்டனினுடைய வடக்கு பகுதியில் இஸ்லிங்டன் என்று சொல்லி இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு கொலை சொண்டுக்கு முன்னால வச்சு போலீசால மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவர் பிராஹிம். இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பிராஹிம் வந்து அல்ஜீரியா நாட்டை சேர்ந்தவர். 2019ஆம் ஆண்டு இங்க விசிட்டிங் விசால வந்து ஓவர் ஸ்டே தங்கி அவர் ஏற்கனவே அல்ஜீரியாவுக்கு திருப்பி அனுப்பப்படத்தான் இருந்தவர். அதுக்கிடையில இங்க சில பல பிழைகள் விட்டு இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் விட்டு தான் இப்ப கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்குள்ள போடப்பட்டிருந்தவர். இவர் அல்ஜீரியன் தானே. இந்த ஃபோன் பண்ணால் இருக்காரு தானே, போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவரும் ஒரு அல்ஜீரிய நாட்டவராம். எனவே தண்ட நாட்டுக்காரனை தனக்கு தெரிந்தானே. இப்ப நாங்கள் பார்த்தா வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஆளை பார்த்தா இவர் அல்ஜீரியனா, துனிசியனா அல்லது மரோக்கனான்னு சொல்லி எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒரு அல்ஜீரியனுக்கு இன்னும் ஒரு அல்ஜீரியன் தெரியும் தானே. எனவே அவர் தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார். இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் பிறகு ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், எனவே நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணது எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி அவர் பேட்டி கொடுத்துருக்கார் ஊடகங்களுக்கு. இதுல ஆச்சரியமான இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவருக்கு வந்து வீடு கிடையாது. இவர் வந்து ஒரு ஹோம்லெஸ், அதாவது வீடு இல்லாத மனிதன். அந்த ஃபின்ஸ்பரி பார்க் இருக்குல்ல, அதுக்குள்ளதான் படுத்து கிடக்கிறவராம். அதுக்குள்ள படுத்து கிடக்கிறது, பிறகு அந்த ஏரியாக்குள்ள சுத்தி கொண்டு திரிகிறது. அப்படி திரியக்குள்ளதான் தான் இவரை கண்டேன்னு சொல்லி. இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும். இந்த ஹோம்லெஸ் பீப்புள் என்று சொல்லி நீங்கள் கண்டிருப்பீங்க, எல்லா இடம் படுத்திருப்பினம், அங்கே இங்கே பெரிய பெட்ஷீட் எல்லாம் போட்டு கவர் பண்ணி இறுக்கி மூடிக்கொண்டு படுத்திருப்பினம். அவையிலெல்லாம் டிவி பார்ப்பினமா, பத்திரிகை வாசிப்பினமா, அல்லது வெளி உலகத்தோட அவர்களுக்கு தொடர்பு இருக்குமான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குன்னு தானே. ஆனா இவர் என்ன சொல்லிக்க தெரியுமா? தான் வந்து இன்றைக்கு பேப்பர் வாசிச்சதாம். இன்றைக்கு விடிய பேப்பர் வாசிக்கக்குள்ள பேப்பர்ல இருந்ததாம் பிராஹிம் என்ற படம். அதை பார்த்தோன்னே தான் எனக்கு விளங்கிட்டான். அதுக்கு பிறகு தான் நான் தான் அவரை அடையாளம் கண்டேன்னு சொல்லி. எப்படி இருக்கு கதை? எனவே என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஹோம்லெஸ் பீப்புள் என்று சொல்லி போட்டு நாங்கள் இனிமேலும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அவைக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும், நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களும் தெரியும். பாருங்க, முக்கியமான ஒரு ஆளை வந்து காட்டி கொடுத்துருக்காரு. என்ன, இவருடைய பேர் வந்து நஜீப் மெஹிதியா. நஜீப் மெஹிதியா லண்டன்ல வந்து வீடு இல்லாமல் ரோட்ல படுத்திருக்கிறார், ஹோம்லெஸ். எனவே முக்கியமான ஒரு குற்றவாளியை காட்டி கொடுத்ததுக்காக அரசாங்க செலவில் ஒரு வீட்டை கொடுங்கப்பா, வேற என்ன செய்யறது? ஓம் தானே. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த சம்பவங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.